நண்பர்களுக்கு வணக்கம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம காதி சோப்பு. இது வந்து காட்டுமன்னார்கோயிலில் காதி வஸ்திரங்கள் இருக்கு இல்லையா, அதில் வந்து காதி சோப்பு, அதாவது நம்ம இந்த பார் சோப்பு வாங்கியிருக்கோம். இது வந்து விவசாயத்தை பயன்படுத்த போகிறோம். இது சம்மந்தமாக ஏற்கனவே நம்ம வந்து அகரப்புத்தூர்லாம் சொல்லியிருக்கோம், அகரப்புத்தூர் கிராமத்தில். இப்போ இது வந்து எப்படி யூஸ் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு இதில் வந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த காதி சோப்பு பார்த்திங்கன்னா இதில் வந்து வேப்பெண்ணெய் வந்து மூலியமாக செய்கிறாங்க. வேப்பெண்ணெய் இடித்து, வேப்பங்கொட்டை இடித்து கூட புங்க எண்ணெய் அந்த மாதிரிலாம் சேர்க்குறாங்க. இது வந்து கெமிக்கல் மேக்ஸிமம் கம்மி, அதனால் இது வந்து ஒட்டும் திரவமாக பயன்படுத்த போகிறோம். இப்போ இது வந்து ஒரு 750 கிராம் இந்த சோப்பு. இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 3 ஏக்கர் பயன்படுத்தலாம். அதாவது ஒரு ஏக்கருக்கு பார்த்திங்கன்னா ஒரு 200 கிராம் அளவில் இது வந்து சோப்பை யூஸ் பண்ணணும். இது சின்ன சின்ன வெட்டி தண்ணியில் ஊற வைக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்னதாக இந்த ஆஷா பிளேடு கூட வச்சு வெட்டலாம். நமக்கு எது வீட்டில் இருக்கோ அதை வச்சு பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு சின்ன சின்னதாக வெட்டணும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக வெட்டியாச்சு. இது வந்து ஒரு டப்பாவில் போட்டு தண்ணி ஊற்றி நைட்டு ஃபுல்லாக ஊற வைக்கிறது தான். திரும்ப மறுநாள் காலையில் மருந்தடிக்கும் போது இந்த மருந்தோட வந்து ஒட்டும் திரவமாக இது வந்து பயன்படுத்திக்கலாம். இது வந்து கெமிக்கல் இல்லை, அது வந்து மேக்ஸிமம் வேம்பு சார்ந்த பொருட்கள் இருக்கிறதால பயிருக்கு நன்மை செய்யும். ஒரு மருந்தடித்து ஒரு 10 நாள் வரைக்கும் இது நல்லாயிருக்கும், 10-20 நாள் வரைக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா வந்து இது ஒட்டும் திரவமாக பயன்படுத்துறதால பார்த்திங்கன்னா மழை காலத்தில் ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். இந்த நம்ம சம்பா தாளடி இந்த பருவத்தில் வந்து அவசியம் வந்து ஒட்டு திரவத்தை பயன்படுத்துங்க. இது மற்ற விவசாயிகள் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். இப்போ போட போகிறோம். இந்த மாதிரி வந்து சின்ன டப்பாவில் இது மாதிரி வந்து சின்ன சின்னதாக ஆக்கி போட்டோம்னா அதுக்கப்புறம் தண்ணி பிடிக்க வேண்டியதுதான். தண்ணி பிடிச்சி இப்போ இதுக்குள்ளே போட்டாச்சு. இது வந்து நாளைக்கு மருந்தடிக்கும் போது பயன்படுத்த வேண்டியதுதான். ஒரு 12 மணி நேரம் இது ஊறினா போதும். இதனோட முக்கிய நோக்கம் பார்த்திங்கன்னா காய்கறி பயிர்கள் பூரா வந்து இந்த வேம்பு சார்ந்த பார் சோப்பை யூஸ் பண்ணுங்கள். முக்கியமாக முந்திரிங்களுக்கு மருந்தடிக்கும் போது, மாமரங்களுக்கு மருந்தடிக்கும் போது, காய்கறி பயிர்களுக்கு மருந்தடிக்கும் போது இந்த மேக்ஸிமம் வந்து இந்த ஒட்டும் திரவமாக இந்த பார் சோப்பை பயன்படுத்துங்க. முடியாதவங்க வந்து கடையில் கிடைக்கக்கூடிய ஒட்டும் திரவம் வந்து பயன்படுத்தலாம். இது முக்கிய நோக்கம் என்ன பார்த்திங்கன்னா காய்கறி பயிர்கள் நம்ம சாப்பிடக்கூடிய பொருட்கள் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் மருந்தடிக்காமல் இருக்கிறதுக்கு இனக்கவர்ச்சி பொறிகள் அதை யூஸ் பண்ணலாம், விளக்கு பொறிகள் யூஸ் பண்ணலாம். முக்கியமாக பார்த்திங்கன்னா ஒட்டும் அட்டை, மஞ்சள் கலர் அட்டை, இல்லைன்னா வந்து நீல கலர் அட்டை, இதெல்லாம் பயன்படுத்தும் போது பார்த்திங்கன்னா பூச்சிகள் குறைஞ்சிரும். மேக்ஸிமம் மருந்தடிக்கிறத அவாய்ட் பண்ணுங்கள், மருந்தடிக்கிறத குறைச்சிங்க. இந்த பார் சோப்பு பயன்படுத்துங்க, நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.
நண்பர்களே, இப்போ வந்து காதி சோப்பு வந்து மருந்தடிக்கிற பயன்படுத்தியாச்சு. இப்போ நேற்றுக்கு ஊற வச்சுருந்தோம், இப்போ பயன்படுத்தி தண்ணியில் கலந்தாச்சு. இப்போ இது பார்த்திங்கன்னா ப்ரொஃபிகோனசோல்னு பார்த்திங்கன்னா இந்த ப்ரொஃபிகோனசோல் பார்த்திங்கன்னா நெல் பழம் வராமல் இருக்கும். நெல் பழம், கருக்கா இதெல்லாம் வராமல் இருக்கும். மருந்து அடிக்கும்போது ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து காதி சோப்பு வந்து பயன்படுத்தணும். அதை பார்த்துங்க. பெரும்பாலும் வந்து நெல் கதிர் வர டைமில் வந்து ப்ரொஃபிகோனசோல் ஒரு சில ரகத்துக்கெல்லாம் அந்த நெல் பழம் வரும். நம்ம நெல் பழங்கிறது பார்த்திங்கன்னா லட்சுமி நோயின்னு சொல்லுவாங்க, எடப்பழம் சொல்லுவாங்க. அது எந்தெந்த பயிருக்கு வந்து எந்தெந்த ரகத்துக்கு வந்து வரும்னு சொல்லுவாங்க. இப்போ விவசாயிகள் அனுபவ ரீதியாக தெரிஞ்சிருப்பாங்க. அதனால் வந்து நெல் பழம் வராமல் இருக்கிறது இந்த ப்ரொஃபிகோனசோல் மருந்து பயன்படுத்துங்க. ஏக்கருக்கு 1/4 லிட்ரு, 200லேருந்து 250 மில்லி போதும். ஆகையால் வந்து காதி சோப்பு பயன்படுத்துங்க. பூ வர டைமில் நெல் பழம் வராமல் இருக்குது ப்ரொஃபிகோனசோல் பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.